வணக்கம். Ug tamil lesson. அதுல நம்ம இப்ப பார்க்க போறது செமஸ்டர் ஒன்னுல இருக்கிற சங்க இலக்கியம் அப்படிங்கிற தலைப்புல எட்டு தொகை நூல்கள்ல ஐங்குறு நூறை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஐங்குறு நூறு அப்படிங்கிறது எட்டு தொகை நூல்கள்ல மூணாவதா இருக்கிற நூல் தான் இந்த ஐங்குறு நூறு. இதோட திணை பாத்தீங்கன்னா அகத்திணை, அதாவது அகத்தை பத்தி தான் இந்த நூலானது பேசுது. இதனுடைய பாவகை என்ன அப்படின்னா ஆசிரியப்பா. இதனுடைய பாடல்கள் மொத்தம் சொல்லும் போது ஐநூறு. ஏன்னா ஐங்குறு நூறு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எனவே ஐந்து. இதுல ஆஹ் ஐந்து திணைகள் பத்தி இருக்கும். இதுல ஐநூறு பாடல்களானது இருக்கு. அப்போ ஐந்து திணைகள் அப்படின்னு சொல்லும் போது இந்த திணையை பாடியவர்கள் எத்தனை பேர் அப்படின்னும் போது ஐந்து புலவர்கள் பாடியிருக்காங்க. இதனுடைய அடி எல்லை என்ன அப்படின்னா மூன்றிலிருந்து ஆறு வரை தான் இதனுடைய அடி எல்லையானது அமைந்திருக்கு. இப்ப நம்ம ஐங்குறு நூறினுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஐங்குறு நூறு அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு அப்படின்னு பிரிச்சு ஐங்குறு நூறு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐங்குறு நூற்றினுடைய விளக்கம் என்ன அப்படின்னா குறுகிய அடிகளை கொண்ட ஐநூறு பாடல்களை கொண்டதுனால இதை நம்ம ஐங்குறு நூறு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஐங்குறு நூற்று தொகுத்தவர் யாரு அப்படின்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். இந்த ஐங்குறு நூற்று தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா யானை கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிற மன்னன் தான். இந்த மன்னன் தான் என்ன பண்ணாரு அப்படின்னா ஐங்குறு நூற்றில் இருக்கின்ற இந்த ஐந்து புலவர்கள் பாடிய எல்லா நூல்களையும் ஒன்னா சேர்த்து இதை வந்து வெளியிட்டவர். இந்த தொகுப்பிக்க செய்யறதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்ச மன்னர் யாரு அப்படின்னா இந்த யானை கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிற மன்னர் தான். சரி, இந்த நூலுக்கு யாரு முதல்ல உரை எழுதினாங்க அப்படின்னா ஔவை சு துரைசாமி பிள்ளை அப்படிங்கிறவர். அப்போ இந்த நூலை முதல் முதல்ல பதிப்பிச்சவங்க யாரு அப்படின்னா உ வே சாமிநாதர் அப்படிங்கிறவர் தான் இதை வந்து பதிப்பித்து வெளியிட்டார். இப்ப இந்த நூலு எப்படியெல்லாம் பகுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? இந்த ஐங்குறு நூற்றுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திணைக்கும் நூறு பாடல்கள் அப்படிங்கிற விதத்துலதான் இந்த நூலானது தொகுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஐந்து இன்ட்டு நூறு நமக்கு ஐநூறு அப்படிங்கிறது தெரியுது. அப்போ இந்த நூறுல பத்து பத்து பாடலா என்ன பண்ணிருக்காங்கன்னா பத்து பிரிவு வச்சிருக்காங்க. அப்ப பத்து இன்ட்டு பத்து நமக்கு நூறு அப்படிங்கிறது தெரியுது. ஒவ்வொரு பத்து பாடலுக்கும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பத்துன்னு முடியிற மாதிரி தலைப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா வந்து குரங்கு பத்து, எருமை பத்து, குயிர் பத்து அப்படிலாம் இதுக்கு நம்ம சான்றா சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த ஐந்து திணைக்குரிய பாடலை யார் யாரு பாடினாங்க அப்படிங்கிறத ஒரு பாடல் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். யாரு அப்படின்னா மருதமோ ஓரம் போகி நெய்தல் அம்மூவன் கருதும் குறிஞ்சி கபிலர் கருதிய பாலை ஓதலாந்தை பனிமுல்லை பேயனே நூலையோதை ஐங்குறு நூறு அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த ஐங்குறு நூற்றை பாடிய இந்த ஐந்து புலவர்கள் யார் யாரு அப்படின்னா மருத திணைய பாத்தீங்கன்னா பாடியவர் வந்து ஓரம் போக்கியார் அப்படிங்கிறவர் நூறு பாடலை பாடினாரு.
நெய்தல் அம்மூவன் அப்படின்னும் போது நெய்தல் திணையை பாடியவர் வந்து அம்மூவனார் அப்படிங்கிற புலவர் பாடினாரு. குறிஞ்சி அப்படின்னாலே குறிஞ்சிக்கு கபிலர் தான். எனவே குறிஞ்சி திணையை பாடியவர் கபிலர் அப்படிங்கிறவர். பாலை திணையை பாடிய புலவர் வந்து ஓதலாந்தையார் அப்படிங்கிறவர். முல்லை திணையை பாடிய புலவர் பேயனார் அப்படிங்கிறவர். இவங்க தான் இந்த ஐந்து பேரும் தான் இந்த ஐந்து திணைக்குரிய பாடலை பாடிய ஐந்து புலவர்களாக இருக்காங்க. ஐங்குறு நூற்றுல பாத்தீங்கன்னா சில அரசர்களுடைய பெயர்களும் வந்து இடம்பெற்றிருக்கு. அது யார் யாரு அப்படின்னா கடுமான், குட்டுவன், ஆதன், அவினி, கொற்கை கோமான், மத்தி இவங்கெல்லாம். இதுல ஆதன் அவினிய பாத்தீங்கன்னா இந்த ஐங்குறு நூற்றுல இந்த பாடல்லையே நம்ம பார்க்க போறோம். இந்த இரண்டு சேர மன்னர்களை வாழ்த்திட்டு தான் தோழியானவள் தன்னுடைய பாடலையே வந்து ஆரம்பிப்பான். இந்த ஐங்குறு நூற்றுல பாத்தீங்கன்னா நிறைய ஊர்களுடைய பெயர்களும் இடம்பெறுது. என்னென்ன ஊர் அப்படின்னா தொண்டி, தேனூர், கழார் அப்படிங்கிறது காவிரி, அடுத்தது கொற்கை. இந்த ஊரினுடைய பெயர்களும் வந்து இதில் இடம்பெறுகின்றது. ஐங்குறு நூற்றுல இருக்கின்ற பொதுவான குறிப்புகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொகை நூல்கள்ல மருதத்திணைய முதலா வச்சு பாடுற நூல் அப்படிங்கிறது இந்த ஐங்குறு நூறு தான். ஏன்னா நமக்கு வந்து ஐந்து திணைகள் அப்படின்னு சொல்லும் போது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. எனவே எல்லாருமே பாத்தீங்கன்னா குறிஞ்சியை தான் முதல்ல வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த ஐங்குறு நூற்றுல தான் பாத்தீங்கன்னா மருத திணையை முதல்ல வச்சு இந்த ஐங்குறு நூறு பாடலானது ஆரம்பிக்கும். அதனால தொகை நூல்ல மருத திணையை முதல்ல வச்சிருக்கிற நூல் எது அப்படின்னா இந்த ஐங்குறு நூறு தான். இதுல சில உண்மைகளும் வந்து சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, இந்த ஆமைக்குட்டி இருக்கு இல்லையா, அது எப்பவுமே அவங்களுடைய அம்மாவுடைய முகத்தை பார்த்துதான் அந்த குழந்தையானது வளரும் அப்படிங்கறத சொல்லுது. முதல்ல இருக்கு இல்லையா, அது தன்னுடைய குட்டிகளை கொன்னு சாப்பிட்டுடும் அப்படிங்கிற உண்மையையும் இந்த ஐங்குறு நூறானது நமக்கு சொல்றதா இருக்கு. அம்மூவனார் வந்து எழுதியது அந்த நெய்தல் திணையினுடைய பாடல்கள். இதுல பாத்தீங்கன்னா தொண்டி பத்து அப்படிங்கிறது இடம்பெறுது. இந்த தொண்டி பத்துல பாத்தீங்கன்னா அந்தாதி முறையில இந்த தொண்டி பத்தானது அமைந்திருக்கு. நமக்கு அந்தாதினா என்னன்னு தெரியும். ஒரு செய்யுளினுடைய இறுதி எழுத்தோ அல்லது சொல்லோ அடுத்த பாடலினுடைய தொடக்கமாக அமைவதுதான் அந்தாதி. இந்த முறையில தான் இந்த தொண்டி பத்தானது அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்ல, சங்க இலக்கியத்துல வந்து உள்ளுரையும் இறைச்சியும் அதிகமா இடம்பெறுகின்ற நூலாக ஐங்குறு நூறு இருக்கு. இதுனா என்னன்னா, ஒரு பாடலினுடைய வெளிப்படையா ஒரு கருத்தானது தெரியும், அது உள்ள பொதிஞ்சிருக்கின்ற மற்றொரு கருத்தானது அதுல இடம்பெற்றிருக்கும். இந்த மாதிரி உள்ளுரை இறைச்சி இடம்பெற மாதிரி இந்த சங்க இலக்கியங்கள்ல இந்த ஐங்குறு நூறுல தான் அதிகமா இருக்கு. அடுத்தது இந்திர விழா பத்தி கூறுகின்ற தொகை நூல்களில் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது. தொல்காப்பியர் சொல்ற அம்மை அப்படிங்கிற இந்த வனப்பும் இதுல அதிகமாக இடம்பெற்றிருக்கின்றது. இப்போ நம்ம பாடப்பகுதியில இடம்பெற்றிருக்கின்ற நம்ம அந்த பாடலுக்கு போவோம். இந்த பாடல் பாத்தீங்கன்னா யாரு பாடியது அப்படின்னா ஓரம்போக்கியார் பாடியிருக்காரு. ஓரம்போக்கியார் பாடிய திணை வந்து மருத திணை அப்படிங்கிறது. இந்த கூற்று யாரு வந்து பாடியது அப்படின்னா தோழி இருக்கா இல்லையா, அவ வந்து தலைவன்கிட்ட சொல்லுகின்றார். எந்த நிலைமையில சொல்றா அப்படின்னா, தலைவன் வந்து தலைவியை விட்டு பிரிந்து நெடுகாலம் என்ன செய்யறான், வேற ஒரு பெண்ணிட்ட போயிட்டு ஆஹ் தன்னுடைய மனைவியா இருக்கிற தலைவிய பாக்கறதுக்காக வரான். அப்போ அவன் வந்து தலைவிய பார்த்து கேக்குறான், நான் உன்னோட இல்லை, ரொம்ப நாளா நான் உன்னை விட்டு பிரிஞ்சிருந்தேன், அந்த நேரத்துல நீங்க என்னத்தை எண்ணிக்கிட்டே இருந்தீங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு தலைவிய பார்த்து கேக்குறான். இப்படி கேட்ட உடனே தலைவி கூடயே இருக்கிறது யாரு, தோழி. உடனே தோழிக்கே உடனே கோபம் வருது, நீதான் அவளை விட்டு பிரிஞ்சு தனியா போய் வேற ஒரு பெண்ணோட இருந்துட்டு வர, ஆனா தலைவி எப்பொழுதுமே உன்னை பத்தியும் உன்னுடைய நாட்டை பத்தியும் மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்ல, அவ எனக்கு வந்து தலைவி மட்டும் இல்ல, அவ எனக்கு என்னோட அம்மாக்கு அவ ரொம்ப நிகரானவள் அப்படின்னு சொல்லிட்டு தோழியானவள் தலைவன் கேட்டான் இல்லையா கேள்வி, அந்த கேள்விக்கு அவ இப்போ தோழி பதில் சொல்றான். இந்த பாடல் என்ன பாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழி ஆதன் வாழி அவினி நெல் பல பொழிக பொன் பெரிது சிறக்க என வேட்டோலே யாயே யாமே நனைய காஞ்சி சினைய சிறு மீன் யானர் ஊரன் வாழ்க பாணனும் வாழ்க என வேட்டேமே. நான் என்ன வேண்டிக்கிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அவள் தலைவி என்னெல்லாம் வேண்டிக்கிட்டா, நான் பக்கத்திலே இருந்து அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தோழியானவள் தலைவியினுடைய வேண்டுதலை இங்க சொல்றா. என்ன சொல்றா தெரியுமா? முதல்ல இந்த நாட்டை வந்து ஆளுகின்ற சேர மன்னர்களாக இருக்கின்ற ஆதன் என்ற மன்னனானவன் நீண்ட காலம் வாழ வேண்டும், அவினி என்ற மன்னனானவன் நீண்ட காலம் வாழ வேண்டும் அப்படின்னு முதல்ல தலைவனுடைய அந்த சேர நாட்டு மன்னர்களானவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னுடைய பாடலை அவ ஆரம்பிக்கிறா. அடுத்தது சொல்றா, அந்த நாட்டுல இருக்கின்ற வயல்களில் இருக்கின்ற நெல்கள் எல்லாம் வந்து சிறப்பாக இருக்க வேண்டும், அந்த நாட்டுல தங்கமானது அழகாக வளம் புரி வளம் சிறந்து அது நன்றாக இருக்கணும் விரும்பினால் என்னுடைய தலைவி அப்படின்னு சொல்றான். இந்த இடத்துல தலைவின்னு சொல்லும் போது தாய், என்னுடைய தாய் அப்படின்னு சொல்றான். எனவே அவ தலைவிய தாய் அப்படிங்கிற ஸ்தானத்துல வச்சிருந்தா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. உன்னுடைய நாடானது ரொம்ப சிறப்பா இருக்கணும், உன்னுடைய நாட்டுல நீர் வளமும் சிறப்பா இருக்கணும், நில வளமும் சிறப்பா இருக்கணும். இத தன்னுடைய அடுத்த பாடல் வரியில சொல்றா அவ. உன்னுடைய நாட்டுல புன்னை மரங்களானது அதிகமாக இருக்கின்றது, அந்த மரத்துல வந்து அரும்புகள் நிரம்பிய மலர்களானது பூத்திருக்கின்றது. அதே மாதிரி அங்க அங்க இருக்கின்ற மீன்களானது முட்டைகளை அதிகமாக ஈன்று அந்த நீர்நிலையானது சிறப்பாக இருக்கணும், அந்த ஊரினுடைய தலைவனானவன் நன்றாக வாழ வேண்டும் அப்படின்னு என்னுடைய தலைவியானவள் எப்பொழுதுமே வேண்டிக் கொண்டே இருந்தாள். இது மட்டும் அவ வேண்டல, வேற என்ன தெரியுமா சொன்னா, நீ நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டா, பாணனானவன் நல்லா சிறப்பாக வாழணும் அப்படின்னு விரும்பினான். இதான் என்னுடைய தலைவியினுடைய வேண்டுதலாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு தோழியானவள் தலைவனுக்கு கூறுவதாக இந்த பாடலானது அமைந்திருக்கின்றது. இதுல நம்ம என்ன குறிப்பு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சேர நாட்டை சேர்ந்த மன்னர்களா இருக்கிற ஆதனும் அவினியும் அப்படிங்கிற பெயர்களானது இடம்பெற்றிருக்கின்றது. இத வாழ்த்திட்டு தான் அவன் இந்த பாடலையே ஆரம்பிக்கிறான். இதுல என்ன உள்ளுரை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நறுமணம் வீசுகின்ற புன்னை மலர்களும் இருக்கு, புலால் நாற்றம் வீசுகின்ற மீன்களும் இருக்கு. இது ரெண்டுமே ஒன்னா விளையிற நாட்டை சேர்ந்தவன் தான் தலைவன். அதே மாதிரி அவன் கற்புல சிறந்த குலமகளியரையும் பரத்தையரையும் ஒன்னாவே நினைக்கிறான் தலைவன் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய உள்ளுரையாக அமைந்திருக்கின்றது. பாடலினுடைய பொருளை நம்ம எப்படிலாம் பார்க்கலாம் அப்படின்னா, முதல் வரியில நாட்டை ஆளுகின்ற மன்னன் நன்றாக வாழ வேண்டும் அப்படின்னு தலைவன் நினைக்கிறான். அடுத்தது நாட்டுக்கு வளம் செ- வந்து செழிக்க வேண்டும் அப்படிங்கறத அவ சொல்றா இல்லையா. அடுத்தது தலைவனுடைய நாடு ரொம்ப சிறப்பா இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றா. அது மட்டும் இல்ல, என்னுடைய தலைவி வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவளுடைய எண்ணம் அப்படிங்கிறதையும் தோழி தலைவி என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தா அப்படின்னு தலைவன் கேட்டதுக்கு அவ பதிலா வந்து இங்க சொல்றான். இதுதான் இந்த ஐங்குறு நூற்றினுடைய பாடலினுடைய பொருளாக அமைந்திருக்கின்றது. எப்படி உங்களுக்கு வினாவா கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐங்குறு நூற்று அதை பற்றிய பொதுவான கருத்துக்களை சொல்லுங்க, ஐங்குறு நூற்றினுடைய சிறுகுறிப்பு என்ன, ஐங்குறு நூற்றினுடைய பாடல்களை பாடிய அந்த ஐந்து திணைக்குரிய புலவர்கள் யார் யாரு அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது உங்களுக்கு பெரிய வினால பாத்தீங்கன்னா, நெல் பல பொழிக பொன் பெரிது சிறக்க அப்படின்னு அந்த பாடல் வரியை கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து இதுல இதுல இருக்கின்ற உள்ளுரை என்ன, இதன் மூலமாக தலைவியை பத்தி தோழி என்னெல்லாம் கருத்துக்களை சொல்ல வரா அப்படிங்கிறதையும் உங்களுக்கு பாடல்ல பொருளாகவும் கேட்கலாம். எனவே எப்படி கேட்டாலும் இதுதான் இதனுடைய பதில். இந்த அடிப்படையில நீங்க எழுதுங்க. நன்றி.